அடி வட்டம் போட்டு காரி வாழாது கொண்ட.
முதன்முறையாக மானை துரத்தி செல்வோம். யார் வருவது என்று பார்ப்போம். போவார், அதோ போவார்,
ரெண்டு
வாங்க ஐயா. என்னையா கூப்பிட்டா கேட்குமையா? அவர் என்ன குறி பார்க்கிறாரு? வாங்க, என்ன போகுது இப்ப உள்ள போகுது?
போகிறது பாரதி.
சரி,
வேகமா தாவி தாவி குதித்து குதித்து ஒரு பெட்டைமான் போகுது. பெண்மான், பெண் சாதி.
பெட்டை மானம் பெண் சாதியா?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுக்கும் வரம்.
சரி சரி.
அது மாதிரி தேடி வந்தது பெண் சாதிமான்.
ஓஹோ,
இந்த பெண் சாதிமான் இறைவன் அருளால் உள்ள போயிருக்கு.
இதுக்குள்ள எங்க பாத்தீங்க மான?
ஆமா ஆமா, பார்த்தது வெள்ளை மலைக்கும் கீழே அடிவாரத்துல பார்த்தேன்.
ஏன் அடிவாரத்துல பார்த்த மான நீங்க பிடிக்கல?
அடிவாரத்துல பார்த்தமான பிடிக்கப்படாது. மலையினுடைய அடிவாரம் ரொம்ப கவர்ச்சியா இருக்கும்.
சரி. ஆ சரி.
மலையினுடைய உயரம் ரொம்ப கவர்ச்சியா இருக்கும். கவர்ச்சியில வச்சு பிடிக்கணும், கவர்ச்சியில பிடிக்கப்படாது.
சரி, அப்படியா?
ஆமா
சரிங்க. இப்ப மானு உள்ள போயிருக்கு.
ஆமா
அது எது பெண்மானு சொல்றீங்க?
ஆமாயா.
பெண்மானு எதை வச்சு சொல்றீங்க?
ஓடும் போது
சரி.
தன்னுடைய குறி தெரியாம உள்ள வச்சு மடக்கிறது பெண்மான், வாழை தூக்குறது ஆண்மான், வாழை உள்ள வச்சு மடக்கிறது பெண்மான்.
ஓ, எதை குறிய? ஓ ஓ, தூக்குனா
நான் விரட்டும் போது உள்ள வச்சு மடக்கி தன்னுடைய குறி தெரியாம போனா வராது உயிர் மானமும் தன்னுடைய மானம் போயிடப்படான்னு சொல்லி மானத்தை காக்கிறதுக்காக உள்ள வச்சு மடக்கி ஓடுது.
அப்படியா? ஓ சரி. ஆஹா, ஆமா, சரி. ஓஹோ, சரி.
அதான் பெண்மான் சொல்றேன்.
குட்டி போட்டதா குட்டி போடாததா?
குட்டி போடாத இளங்கண்டு.
அது எப்படி குட்டி ஓடுன்னு எப்படி பாத்தீங்க?
குட்டி போட்ட மானா இருந்தா ஓடும்போது தன்னுடைய குட்டியை விட்டு ஓடுறமே, நம்ம மட்டும் ஓடுறோமே, நம்ம குட்டி பின்னால வருதா இல்ல வரலையா அப்படின்னு சொல்லி ஓடும்போது பின்னால அப்படி திரும்பி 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 பார்த்து பார்த்து ஓடுறது குட்டி போட்டமான்.
ஓ சரி. ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ ஓஹோ, சரி.
நான் விரட்டும் போது பின்னால திரும்பாம ஒரே மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆ அப்படியா?
இது ஒரு அர்த்தம்.
சரி.
குட்டி போட்ட மானா இருந்தா வகுத்துல வரி வரியா வரி வரியா வரி வரியா தாரதாரையா தாரதாரையா சில கோடுகள் இருக்கும்.
ஆ சரி. ஓஹோ, அப்படியா?
அது குட்டி போட்ட கழுதை.
சரி சரி.
இதை பார்க்கும்போது குட்டி போடாம ஒரே மாதிரி கரவு சிரவா செதுக்கி வச்ச சில மாதிரி ஓவியமான மானியா.
ஆ ஆ அப்படியா? பலே பலே பலே.
ஆமாங்க, கொம்பு இருக்கு.
கொம்பு இருக்கா கொம்பு இல்லையா? ஏ எத்தனை கொம்பு?
ஆண்மானுக்கு கிளகலையான கொம்பு.
ஆமா,
நான் தேடி வந்த பெட்டமானுக்கு ரெண்டு கொம்பு மொட்டு மாதிரி, அரும்பு அரும்பு மாதிரி இவ்வளவுதான் இருக்கும்.
எவ்வளவு நீளம்? முட்டு மாதிரியா? எவ்வளவு நீளம் இருக்கும்?
நீளமெல்லாம் எப்படி இருக்கும்?
ஆ அப்படி கிடையாது.
பெண்மானுக்கு அரும்பு.
நீளம்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இப்படி கணக்கு இருக்குல்ல.
இப்பதான் கொம்பு அரும்பு அடிச்சுக்கிருக்கு.
அப்படியா?
ஆமா, அரும்பு அடிச்சுக்கிருக்கு.
சரி, இந்த கொம்பு சரி அரும்பு அடிச்சுக்கிட்டு இருக்குங்கிறீங்கள, அதை கொம்பை எப்படி தலைவில பிடிப்பீங்களா இல்லை நுனியில பிடிப்பீங்களா?
ஆ, உன் சௌரியம் எப்படி பிடிக்க சொல்ற?
உங்க சௌரியம் இல்லை, மானு உங்க மானு, வேட்டைக்கு வந்தது நீங்க, காவலுக்கு வந்தது நானு.
ஆமா, இடம் உங்க இடத்துக்கு வந்துச்சு இல்லையா? ஐயா, மானு ஏமானு உங்க இடத்துக்கு வந்துருச்சு.
ஆ சரி, ஆமா ஆமா, சரி,
பல விதம் இருக்கு. வாடின்னு ஒன்று இருக்கு, ஓடுற மாடுன்னு ஒன்று இருக்கு.
ஆ
வாடி மாடை வந்து வாழை தொடாமையே தன்னுடைய திமில்ல அப்படியே விழுந்து அணைச்சி போடலாம்.
சரி, ஓ ஆ அப்படியா?
ஆனா அந்த ஓடுற மாட்டை முதல்ல வாழை எடுக்கணும்.
சரி, ஆ ஆ சரி, ஓ சரி, ஆ அப்படியா?
வாழை எடுத்து எப்படி ஓடுது, கொஞ்சம் விரைவா ஓடுதா, கொஞ்சம் பதுங்கமா ஓடுதான்னு சொல்லி அப்புறம் திமில்ல கை போடணும். மாட்டில் போடுறவன் திமில்ல போடுவேன், நான் இதை கொம்புல போடணும். ஆமாங்க, போடுவான்.
அதுதான் கொம்புல போடுறோம்னு சொல்றீங்கல்ல, அதை கொம்புல போடுறது அடியில போடுவீங்களா இல்ல நுனியில போடுவீங்களான்னு தான் கேள்வி.
முதல்ல இந்த மானை மட்டும் நீங்க சம்மதம்னு சொல்லிட்டீங்கன்னா முனியிலே பிடிச்சிருவோம்.
நான் எதுக்கு சம்மதம்னு என்ன கூந்தலுக்கு சொல்றேன்?
ஏ, இடம் உங்களிடமையா?
அம்மா மானு இல்லையா, அதனால தானே நிப்பாட்டி வச்சு இவ்வளவு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்ப மான் இங்க இருக்கலாம் இல்லை என்றா ஏன் இதை கேட்கிற நீ?
அப்ப அது அப்படி கிடையாதுங்க.
நான் எப்படி முடிக்கிறேன் உனக்கு என்ன?
ஒருவேளை மறைஞ்சிருந்து உள்ள இருந்தால் இல்ல, அப்படி கிடையாதுங்க.
ஒரு இப்ப மானு இல்லைன்ற இல்லைன்னா நான் எப்படி முடிச்சு போறேன் உனக்கு என்ன?
இனிமேலுக்கு வந்தால் வந்திருந்தா உங்க மானை உங்களுக்கு பிடிச்சு கொடுக்கறது தான் மானுக்கு அடையாளத்தை கேட்கிறேன்.
வந்திருந்தா முதன்முறையா நீங்க உண்மையிலேயே சரின்ற சம்மதம் சொன்னா மானுடைய தளவு கொம்பு இருக்கு பாத்தீங்களா, நுனி இருக்கு பாத்தீங்களா,
எப்படி எப்படி சரின்னு நாங்க சொல்லுவோம்? இல்லாத பொருளை இருக்குன்னு நாங்க சொல்ல முடியுமா? சரின்னு சொல்ல முடியுமா?
நுனி நுனி அதை பிடிப்போம்.
அப்படியா?
ஆ, என் பேரு கந்தன்
சரி சரி. உங்க பேரு? அப்பா வேறு,
பரமன்,
அம்மா வேறு?
தாய் பார்வதி.
சிவ சிவா சிவ சிவா, என்னை யாருன்னு தெரியுதா தெரியலையா?
சிவ சிவாவா? எங்க அப்பா மாதிரி புலித்தோல் போட்டிருக்கியே, இந்த புலித்தோல் யார் போட்டது தெரியுமா?
அம்மா யாரு?
சிவபெருமான் வந்து தார்கா வனத்துக்கு போறார்.
சரி,
எதுக்கு போறாரு? ரிஷிமாருடைய மனைவிய பார்த்து முக்தி கொடுக்கறதுக்காக போறார்.
சரி,
வந்திருப்பது சிவன் தெரியாம அந்த பெண்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து சிவபெருமான அழிக்கணும், இவர் ஒரு தெய்வம் இல்லை, இவர் ஒரு அரக்கன் சொல்லி முதல் முறையா ஒரு சிறுத்தை புலியை ஏவி விடுறாங்க.
சரி. ஓ, எந்நேரமும் இதே நினப்பு தானாச்சி.
அப்ப சிறுத்தை புலியை ஏவி விடும் போது அதை தலையில அடிச்சு தன்னுடைய தோலை மட்டும் அப்படியே ரெண்டா கிழிச்சு உடம்புல போத்துறாரு சிவபெருமான்.
சரி,
இரண்டாவதாக ஒரு அற்புதமான சர்ப்பத்தை அனுப்புகிறார்கள்.
ஓ சரி.
அந்த சர்ப்பத்தை பாம்பை பிடித்து கழுத்துல பிறை சூடுறார்.
எனக்கும் ஒரு சர்
அதுதான் பித்தார் பிறை சூட்டி பெருமாளே.
மச்சான், எனக்கும் ஒரு சர்பத்து வேணும் மச்சான்.
சர்ப்பத்தினா குடிக்கிற சர்ப்பத்து இல்லையா, சர்ப்பம்னா கொத்துறது.
ஏ பாம்பா?
சர்ப்பத்தை கேட்டீங்கன்னா பாம்பு போய் வாயிலே கொத்தி போடும்.
ஓ அப்படியா?
சிவபெருமான் கழுத்துல அடங்கி இருக்குது பாம்பு.
ஆஹா சரி சரி சரி, கேட்டு சாப்பு.
அது எதுக்கு உனக்கு? இப்படிப்பட்ட எங்க அப்பா போட்டிருக்க உடை போட்டிருக்காய், நீ யார்?
ஆமா ஆமா, சொந்தக்காரன் ஐயா, நொய்த்த மையன் நான் தான் வீரத்தவன். எங்க அப்பா நம்பி, எங்க ஆத்தா நங்கை மோகினி, என் தங்கச்சி வள்ளி காவல் காக்குது.
ஆகா, ஹே, உங்க அம்மா நங்கை மோகினியா?
ஆமையா, ஆமா.
எனக்கு அத்தையா? எங்க அப்பாவோடு ஒன்றி பிறந்தவள் நங்கை மோகினி. நங்கை என்றால் அழகு, மோகினி என்றால் அழகான பெண்ணுக்கு பெயர் நங்கை மோகினி.
பெண்ணு பெண்ணு உலகத்திலே எங்க அம்மா தான் அழகு.
என்னழகு என்னழகு எதிர்த்த விட்டு பெண்ணழகுனா உங்க அம்மாவை தவிர வேற யாருமே கிடையாது.
சரி, உண்மை உண்மை உண்மை.
ஆகினால இப்படி ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு.
சரி, ஆ சரி, பார்க்கலாமே.
உன் தங்கச்சி வள்ளியை போய் பார்க்கவா?
நீங்க போதுவான்னு போங்க.
பார்க்கலாமா? சரி.
ஏன் முண்டாட்டியும் உங்க முண்டாட்டியும் உள்ள இருக்குதுங்க.
ஆஹா, ரெண்டு பேருக்கு பொண்டாட்டின்றானியா?
ஆமா ஆமா.
இந்த கால நேரத்தில் இப்படி கிடைக்குமாங்க? இருவருக்கு மனைவியா? ஆக ரெண்டு பேர் மனைவியும் உள்ள இருக்காங்க.
ஆமா ஆமா, உள்ள இருக்காங்க.
யார் வந்தாலும் சரி, முதன் முறையாக பார்ப்போம், விரைவாக போவோம்.
தூக்கி போட்டா ஓஹோ,
போவார், அதோ போவார் போவார்.
வா வரத பாரு.
குடும்ப கட்டுப்பாடு பொண்ணு பொம்பளை மாதிரி.
ஆமா,
சீ, முகரையில முடிக்கலாமா?
பொடிக்கு போயில கிடைக்குமாடா?
அழகான வீர பெண்மணி, காலையிலிருந்து வீரமாக இருந்தார்.
ஆறு தொத்த தொத்த மாதிரி வர வீர பெண்மணியா?
இவள் என்னை பார்க்கின்ற போது இவளுக்கு மெய் சொல்கிறதே. யார் நீ?
நீங்க யாரு? காட்டுக்கு போன எந்த கண்ணியோ அந்தியாயோ வீட்டுக்கே வரவன் காணே வேகுதம் குண்டி ஐயோ ஐயோ ஐயோ.
எங்கிருந்து எங்கு வந்தா இந்த ரசால கள்ளி?
ஏய் ஏய்
அம்மா,
கள்ளி ஒன்றை போட்டு நொல்லிங்காம யாரியா?
நீ ஏன் கையெல்லாம் போட்டு
எனக்கு அரிக்குது, நான் சொல்லிடுறேன். எங்க நீங்க இருந்து சொல்லிங்க பாப்போம் முதல்ல.
போடி முதல்ல.
யாரு?
எப்போமா வந்தாரு எப்போ மகன் வரவே எதிர்பார்க்கிறேன் ஐயா.
ஏண்டா வரவேற்பு இருந்தா சந்திரமதி புலம்புற மாதிரி புலம்புறாடா. யார் அவ?
என்ன பொம்பளை வேலை. சீ,
இந்த சந்திரமதி யார்?
இவனை பார்த்தா ஏன் இரியா மச்சான் மச்சான் இங்க என்னைய பாரியா மச்சான்.
சங்கிலமதி
இவனை பார்த்தா பொம்பளாச்ச வருமா? இங்க வாரியா, வாய பாரியா.
அங்க வாரு.
சும்மாரியா, புள்ள நல்ல புள்ளதாயா, ஏதோ செய்வன கூடாது போலையா, காலில் பப்பு சுடியில மிதிச்சிட்டா போலையா, என்னையப்பா.
ஆமா ஆமா.
போன மகன் வரவும் காவே பொழுது ஓடி போச்சு.
தங்கச்சி தங்கச்சி வா.
ஏண்டா திரைவனத்துல போன மகனை காணோம்ன்றா, யாரா இவ?
இரியா தங்கச்சி வருது, ரெண்டு குத்து போடியா.
யாரு இதுதான் உங்க தங்கச்சி?
இந்த பெண்மணி யாரா மகனை காணோம்ன்றா?
போட் போ.
ஏ ஏன் தங்கச்சியா?
ஆமா, முகரே பாருங்க எப்படி
ஆஹா, இவளை பார்த்தால் கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடுவது போல் தெரிகின்றது.
எங்க எங்க பாப்பா?
இவள் என் தங்கச்சி தானா, இல்லை வேறு பெண்ணாக இருக்கலாகுமா? எனக்கு சந்தேகமா இருக்கே. என் தங்கச்சியா இருந்தா இப்படியெல்லாம் பண்ண மாட்டாளே. அவள் சத்யா தேவியில இவள் ஏன் இப்படி கொண்டு
ஒண்ணு கடிக்கிற பொம்பளை நிக்கிறது நிக்கிறாங்க பாரியா. இங்க பாரியா கருமத்தை.
அடி வட்டப்பட்டு காரி வளவு கொண்ட காரி,
அடிவட்ட போட்டு காரி வாழாது கொண்ட
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கோயிலுக்கு போற உள்ள கண்ணம்மா அடி நானும் வர சேர்ந்து போவோம் நில்லம்மா.
ஏண்டி எங்கடி சொரிஞ்சிட்டு எங்கடி வண்டி கைய வைக்கிற?
நல்ல புள்ளை நினைச்சு
கருமம் கருமம். சி
அடுத்த ஆட்டம் ஆடுவீங்களா அப்ப?
சண்டால பாவி, நான் நல்ல புள்ளை நினைச்சு நார புள்ளையா இருக்கும் போல.
அடுத்த ஆட்டம் ஆடுங்க அப்ப.
ஏண்டா நான் ஆடுவோம் பாடுவோம் நினைச்சு
அடுத்தாட்டம் ஆடுங்கய்யா.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
ஓடையில கல் பொறக்கிந்த ஒருத்தி என மச்சி.
கொண்ட மேல கொண்ட ஓ ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு கோயிலுக்கு போற உள்ள
அடியாய் கருமம்.
பின்னாடி வாரி அடிக்குமே.
ஏ
வாப்பா,
பெரிய ஆயுதம் இருக்கு.
அடேங்கப்பா, ஓய் ஆயுதத்தை மூடு.
கடையில குத்தி யாரா அது இந்த புள்ள?
பாடியா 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 முதல்ல. பச்சை புடக்காரி
ஏண்டா எப்படா வச்சு இந்த பிள்ளைய காலம் தள்ளுற?
இந்த பிள்ளை கீத்துது வாரியா.
உட்காருமா பாருமா.
பச்சை போட்டு
அடி வட்டா போட்டு காரி வாழாது கொண்ட.
டேய் காவக்காரா நீ கூட்டி வரடா முட்டா போல. ஏண்டா
அப்படி தாயா என் ஆளு தோதுமா அது காமிப்பா.
ஏண்டா குடும்பம் பண்றாத என்னடா அப்படி பண்ணிக்கிறா?
ஆமா அப்படியா மாமா செல்லக்குட்டி
இந்த பிள்ளை யாருடா? கூப்பிட வள்ளிய, கூப்பிட வள்ளிய கூப்பிடுறா.
கர்மா.
ஒரு நாளைக்கு போட்டு விடுவோமா?
இனிமே போய் நீ கோடாங்கி அடிப்ப, இனிமே எம்ம வேஷம் போடுவே.
முடுக்கு எடுப்ப கையில.